ஏந்தும் பிள்ளை இல்லை.
இல்லை இல்லை.
அப்படி பிள்ளை இல்லாமல் இருக்கும் வேளையில் தான் தர்க்கமுடி ராஜனானவன் தேர்வாவலி இடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
ஆமையா. என்னய்யா?
ஏமா, நமக்கு குழந்தை வர வேணுமானால் ஆண்டவனை அருளவு செய்ய வேண்டும், பகவானை பார்த்தவத்தை செய்ய வேண்டும் என்று மனைவியிடத்திலே விடைபெற்று தர்க்கமுடி ராசமன்னன் எங்கேயா வந்தாரு?
ஆ. ஆனா வேண்டும் வேண்டும். ஆமா. விடைபெற்று. ஆமா. என்ன வருகிறார்?
அப்படியே நேர மனைவி இடத்திலே காடு வனம் கொடிமலை எல்லாம் கடந்து தார்காவல்லி வனத்திலே
ஆ. கடந்து ஆமையோ.
மன்னனாகிய தச்சனோ குழந்தை வரத்துக்காக பிள்ளை வரத்துக்காக என்னையா பண்றார்?
அம்மா. ஆமா சுவாமி. ஆமா. என்ன பண்ற?
அவர் சம்பு கொண்டு தலைமொழிகி சந்தனத்தால் கோலோமி மாவாலே தலைமொழிகி மஞ்சனையால் கோலோமிட்டார். பாலாலே தலைமொழிகி தாரைமோ நீராலே கோலோமி கோலமிட்ட இடந்தனில குருத்தோலை இலை விரித்தார். குருத்தோலை இலைக்கு மேலே தார்காவல்லி வனமதியிலே குருத்தோலை இலைக்கு மேலே தங்க செப்பு குடத்தை வைத்தார். மன்னனான தச்சேனானோ செப்பு கூடம் மேலே எல்லோ சிறந்த மாங்குளையே ஒழித்து வைத்தார். பிள்ளை வாரம் வாங்க வேணும், குழந்தை வசூல் செய்ய வேணும். தார்காவல்லி வனமாதியிலே அரணே அரணே என்று ஆண்டவன் மேல் ஞானம் மாறார். சிவனை நல்லோ சிவனே என்று சிவனே என்று சிவனார் மேலே ஞானம் மாறார். மன்னன் சிவனார் மேலே ஞானம். எப்படி தார்காவல்லி வனமாதியிலே தவசு பண்ணி வாராரே.
மன்னனான தட்சணனோ தவசு பண்ணி வார போது பனிரெண்டு வருட காலம் பாலத்தவம் செய்து வார தரித்து மணல் பரப்பி கரியாம்போத்து வளருகையா பல்களெல்லாம் பாசி பத்த தார்காவல்லி வனமதில மன்னனான தட்சணனோ அரணே நல்லோ அரணே என்று யாரும் தவசு செய்துவார். இப்படி தவசு பண்ணும் நாளையில ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஆண்டவன் தான் சிவபெருமா பார்வதியும் பகவான் ஈசனான சிவபெருமா படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேணும். நாடி நல்ல திணை திணையே நாடு எங்கோ படி நாடு எங்கோ படியளக்க. தட்சணனோ தார்காவல்லி வனத்திலே பிள்ளை வரத்துக்காக பெருமை செய்து கொண்டிருக்கிறான்.
அம்மா ஆ இருக்கிறான்.
அப்படி செய்யும் வேளையில்தான் ஆண்டவர் சிவபெருமான் படைத்து விட்ட சிவராசிகளுக்கெல்லாம் படியளக்கப்பட்டு இருக்காரு.
என்னய்யா? அப்படி என்னய்யா?
போது பார்வதா தேவியானவள், இறைவா, பூலோகவாசிகளை பார்க்க வேண்டும் ஆவலாக இருக்கு.
ஐயா ஆண்டவா, ஆமா
இன்றைய தினத்தில் நான் உங்களோட படியளக்க வருவேன்.
வருகிறேன்.
பார்வதி, பூலோகத்தில் உன்னை அழைச்சிட்டு போற பெருசு இல்லை, எல்லாத்தையும் நான் ஒண்ணு போல படைக்கவில்லை.
என்ன? ஆமாம்மா, படிக்கல படைக்கல.
ஒருவரை ஏழையாகவும் ஒருவர் பணக்காராகவும் ஒரு கோபுரத்தை கட்டி அது அருகிலே குடிசையை கட்டியிருப்பேன்.
ஆமா ஆகுவோம். ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லை, கூணு குருடு நொண்டி சண்டி என்னோட படைப்பிலே பல விதமாக இருக்கும்.
வேற என்ன? ஆ இருக்கும் இருக்கும்.
என்னோடு நீ வருவையானால் கண்டதை கெட்டதை அவன் சொல்வான், நீ வேண்டாம், கைலாசத்தில் இருப்பாயம்மா, நான் போய் படியளந்துட்டு வரேன் என்ன.
ஆமா வேண்டாம் அம்மா, வாரே. அப்படி ஆண்டவா, ஆமா பேசவே மாட்டேன்.
இறைவா, அடியாடு வாயை திறக்க மாட்டேன், மறு வார்த்தை பேச மாட்டேன், உன் போல வாரேன் என்று பகவானிடத்தில் வற்புறுத்தி கொண்டிருக்கிறான்.
ஆமா அப்படி ஆ விடவே மாட்டா.
பார்வதி புரியாம பண்ண மாட்டா, புரிஞ்ச விட மாட்டா ஆ சொல்லி, பார்வதி என்னோட வார சரி, போறமா படி அளக்கமா வாரமான்னு இருக்கணும், சரியா என்று பார்வதி அழைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆமா என்ன? சரி இருக்கணும் இருக்கணும். ஆ ஆமா யாரையா?
இப்படி நல்ல வேளையில் நமக்கு அன்பளிப்பு தந்தவர்கள் கருப்பசாமியுடைய அருளை பெற்றவர்கள் மருமகன் ஆர் ஆர் ஆதிமூலம் அவர்களும் அமரத் அவர்களும் மருமகன் சுரா
ஆ பெற்றவர்கள். ஆமா ஆ
ஆண்டவன் தான் சோபருமா படைத்து விட்ட மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் பகவானோ பார்வை பார்வை எப்படி படியளந்து நல்லவாரா வருவார். படியளந்து வாரா. எப்படி தெய்வலோகம் தன்னை விட்டு பூலோக ராஜ்யத்தில் பள்ளி வளர்ந்து வாரப்போது தாரகாவல்லி வனமாதேல மன்னனான தச்சனாரோ அரணே அரணை ஆண்டவமே ஞானம் வாரா. இந்த சத்தங்காதில் கேட்டா ஈஸ்வரியா உமையவளோ ஆண்டவனை பகவானே இந்த நல்ல வனமாதேல உங்களோட பேர சொல்லி நீங்க வந்ததென்ன என்று கேட்ப பார்வதியா. இதனை கேட்ட பகவானோ ஆண்டவர் பகவானோ ஏ வாடியம்மா பார்வதியே வார்த்தை சொல்ல கேளடியோ. தச்சனான பூமி தன்னை ஆண்டவரும் தர்க்கராசன் பிள்ளை வாரத்துக்காக பிறந்த வசு செய்வார. மதலை வரத்துக்காக மகாதவம் செய்வார. நம்ம குழந்தை நல்ல வரத்துக்காக மன்னன் கொடுந்த வசமெல்லாம் செய்து செய்து வரத்துக்காக ஆண்டவா இறைவா ஆளரமணி இல்லாத வனத்திலே அரகரா சிவனே என்று உங்க சத்தத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, யார் இவர் என்று கேட்டார்.
ஆமா. ஆ இருக்க. யாரு யாரு? ஆமா.
பார்வதி, மன்னனாகிய தஜனனோ பிள்ளை வரத்துக்காக எவ்வளவோ தர்மங்களை செய்து பார்த்து பிள்ளை கிடையாம பிள்ளை வரத்துக்காக தவம் இருக்கான்.
ஏம்மா? ஆ. ஆமா. ஆமா. இருக்காங்க.
இது என்னவா ஆண்டவா நியாயம்?
ஆ.
குழந்தையே வேண்டாம் என்று சொல்வதற்கு ஏழு எட்டு பிள்ளை குடி கொடுத்து கஷ்டநிலையை உருவாக்கியிருக்காங்க.
ஆமா. ஆமா.
வேணும்னு சொல்வதற்கு ஏன் கொடுக்கவில்லை?
ஏன் கொடுக்கவில்லை?
தஜனாபதி ராஜனுக்கும் தேவி தார்காவல்லி பெண் கொடிக்கும் குழந்தை வரத்தை கொடுத்தே ஆக வேண்டும்.
ஆமையா. ஆ.
அப்படி கொடுக்க வேண்டுமானால் உன்னால முடியாது, என்னால முடியாது.
முடியாது முடியாது.
முன்பிறவியிலே இவங்களை பாவம் பண்ணியிருக்காங்களா புண்ணியம் பண்ணியிருக்காங்களா என்று இவங்களுடைய கணக்குகளை பார்ப்போம் என்று சுத்திரபுத்திரனை வரவழைத்து தஜனாபதி ராஜனுக்கும் தேவி தார்காவல்லி பெண்கொடிக்கும் கணக்குகளை எல்லாம் எடுத்து பார்த்தாங்க.
ஆ. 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 ஆமா. சரி. ஆமா. அப்படி.
அப்படி எடுத்து பார்க்கும் வேளையில்தான் சோதியில் வாய் திறந்து சொல்லுகிறார் நயினார்.
ஆமையா. அப்படி.
ஆண்டவா, போன பிறவியிலே தர்க்கமுனிராஜன் வேடு குலத்திலே பிறந்து வேட்டையாட போகும்போது ஐந்தாறு சுரமான அன்பை கொண்டு கொண்டிருக்கான்.
இறைவா. ஆமா. ஆ பிறந்து. ஆமா. கொண்டிருக்கா கொண்டிருக்கா.
இந்த தார்காவலி இருக்காளே, இவ எங்க பிறந்தா தெரியுமா?
ஆ என்ன பண்ற? என்ன பண்ண?
மருத்துவ குலத்துல பிறந்திருக்கா.
சரி.
நிறைமாத கர்ப்பிணிக்கு கருவழிக்க மருந்து கொடுத்திருக்கா.
கொடுத்துருக்கா.
கருவழிக்க மருந்து கொடுத்ததாலே இவருக்கு கை குழந்தை கிடையாது.
ஆமையா. கிடையாது.
என் ஏழு சமம் இருபத்தி நாலு வரைக்கும் தர்க்கராஜனுக்கும் தேவி தார்காவலிக்கும் ஏந்த பிள்ளை கிடையாது.
ஆமா. ஆ தர்காவலிக்கும் கிடையவே கிடையாது.
ஆண்டவா, நம்மளை நம்பி தவம் செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று பார்வதி பிடிவாதம் பண்ணுதா.
இறைவா. ஆ. ஆக வேண்டும். ஆமா.
பார்வதி, நான் கொடுக்க முடியாதுங்க, நீ கொடுத்தா ஆகணுங்க.
என்ன? ஆ சொல்லிக்க.
அப்படியானால் நீ போய் தர்க்கராசனுக்கு மகளாக பிறப்பாய்.
ஆ. அப்புறப்பாய்.
ஆண்டவா, இது என்ன நியாயம்?
ஆ. என்ன நியாயம்?
நான் போய் மகனா பிறந்தேன்னா ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்களை எனக்கு திருமணம் பண்ணிக்க வருவாங்களே, நான் ஒரு மாநிலனுக்கு வாக்கப்படுறதா, அவங்க கையால கையால தாலி கட்ட விடுறதா என்று கேட்டார்.
ஆமா. வருவாங்களே. விடுவதா? ஆமா.
அப்போது ஆண்டவர் சிவபெருமான் தர்க்கமுனி ராஜனுடைய திருவயிற்றிலே பிறக்க வேண்டாம், செந்தாமரை குளத்திலே தாமரை குளத்துல வந்து அப்படியே பச்சராம் குழந்தையாக உருமாறி நீ தாமரை புஷ்பத்திலே அமர்ந்திருப்பாயானால் தார்காவல்லி வருவா, உன்னை கண்டெடுத்து வந்து வளர்ப்பான்.
ஆமா. வேண்டாமா. ஆமா. சரி. ஆமா. ஆனா வளப்பா வளப்பா.
பதினாறு வயசிலே பருவகாலம் வரும்போது சுயவரம் நடக்கும்போது என்ன நினைப்பாயானால், ஏ பார்வதி, நானோ ஆண்டியாக வருவேன் அம்மா, அழைத்து உன்னை பண்டாரமா வருவேன், பார்வதி அழைத்து போக கூத்தாடியா வருவேன் அம்மா, கூத்தாடியா உன்னை தூக்கி நானும் செல்வேன்.
ஆமா. ஆனா ஏ பார்வதி. ஊத்தாடியா வருவேனம்மோ, ஊத்தாடியா வருவேனம்மோ.
இவ்வாறு பகவான சொல்லும் போது தாயான பார்வதி எங்க எங்க வாராளான பூலோக ராஜ்யத்தில் தார்காவல்லி வனமதில நல்ல வனமாதி ஏ வாராளே பார்வதியா வனமதியிலே ஒரு பச்சலாம் குழந்தை போல தாயான பார்வதி குழந்தை போல வடிவம் கொண்டு அம்மையான பார்வதிய செந்தாமர குளமதியிலே தாயான பார்வதிய தாமர புஷ்பத்திலே குழந்தையாக உருமாறி கூவா கூவா என்று சொல்லி ஏ குரல் கொடுப்பா பார்வதியா. ஒரு குழந்தை போல ரூபம் கொண்டு செந்தாமர குளத்திலே தாமர புஷ்பத்திலே குவா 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 என்று சத்தம் விடுகிறார்.
ஆமா. ஆ ஆமா.
அந்த தினத்தில் தாரகாவல்லியானவள் அப்படியே வீட்டில் குளிச்சு குளிச்சு அழுத்து போச்சு.
ஆனவள்
இந்த நேரத்தில் அப்படியே தெப்ப குளத்துல போய் நீராடிட்டு வருவோம் சொல்லி அவ தங்க குடமெடுத்து தாரகாவல்லியானவள் அப்படியே தெப்ப குளத்து அருகிலே வந்து கிடத்தார்.
ஆ ஆமா. ஆ சொல்லி எடுத்து ஆமையோ. ஆமா.
இப்படி வந்து கொண்டிருக்கும் வேளையில் தான் குழந்தையை கண்ணாலே கண்டு, குழந்தைகள் இருக்கிறது அக்கறை, நாம இருக்கிறது இக்கறை என்று கையில் வச்சிருந்த குடத்தை தண்ணிக்க கவுத்துனா.
ஆமா. கண்டு ஆ ஆமா. இருக்கிற ஆமா. ஆ அப்படி.
கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி சாமி.
ஆ ஆமா.
தண்ணிக்க கவுத்துனா பாருங்க, தண்ணியில கவுத்தி அப்படியே நொஞ்சு போய் குழந்தைய என்னையா செய்தா?
ஆ ஆமா. என்ன?
அவ வாரிமல்ல கையில ஆடு, வாரிமல்ல கையில ஆடு, வலது கண்ண முத்தமிட்டா. சுவாமி அந்தி மல்ல கையில் எடுத்தா. தாரகாவல்லி பெண்ணவாளோ முப்புறமும் முத்தமிட்டா. முத்தமிட்ட குழந்தையாளை தாரகாவல்லி பெண்ணவாளோ அரண்மனைக்கு கொண்டு வாரா. ஒரு சேதுவனை வரவழைத்து செய்தி சொல்லி அனுப்புவாளா. ஓடி வாரான் சேதுவானோ தாரகாவல்லி வனமதியிலே. ஏ மன்னாரே தர்கராசா, செய்ததாவும் போதும் ஐயா, சீக்கிரமா இறங்கி வாங்கோ. இருந்ததாவும் போதும் ஐயா, இருந்ததாவும் போதும் ஐயா, இறங்கி வாங்க தவத்தை விட்டு, இறங்கி வாங்க தவத்தை விட்டு என்று சேதுபரன் சொன்ன போது மன்னனான தர்கராசன் தவத்தை விட்டு இறங்குவார. குழந்தை நல்ல கிடைத்ததோரு செய்தியத்தான் சொல்லுவார. இந்த வார்த்தை காது கேட்டு மன்னனோட கோட்டையில பிறந்தது ஒரு குழந்தை தன்னை கொம்புடாது அறுத்தான் அறுத்தாங்கோ. ஏய் விழுப்பாட்டி எடுத்தான் எடுத்தாங்கோ எடுத்தாங்கோ. துடுப்பாட்டி எடுத்தாங்கோ எடுத்தான். ஐயா மன்னனான தர்கராசன் குழந்தையை தங்கையில் எடுத்து வாரி கையில எடுத்து வலது கண்ண முத்தமிட்டு அருமசே கண்மணியே பேர் கொடுக்க வேணும் என்று பார்த்து எடுத்ததாலே பார்த்து எடுத்ததாலே அவளுக்கு பார்வதி என்று பேர் கொடுத்தான் கொடுத்தான். எடுத்ததாலே என்று குழந்தை கையில எடுத்த உடனே குழந்தை வாரி எடுத்து வலது கணத்திலே முத்தமிட்டு ஏந்தி எடுத்து இருபுறம் முத்தமிட்டு குழந்தைக்கு பார்த்தெடுத்ததாலே அவளுக்கு பார்வதிதேவி என்று பேர் கொடுத்தார்கள்.
ஆமா முத்தமிட்டு ஆமையா. ஆமா. ஓடி.
பேர் கொடுத்த பெருமகளை தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நடவரத்தி மகளை பூ போல பொன் போல வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
அம்மா. நான் நடைபெறுத்தி. ஆமா. ஓடி.
இப்படி நல்ல வேளையிலே நமக்கு அன்பளிப்பு செய்தவர்கள் யார் என்று கேட்டால் பார்த்து எடுத்ததாலே பார்வதி என்று பேர் கொடுத்து பேர் கொடுத்த பெருமகளை வளர்த்து வரும் நாளையிலே அதாவது பாருங்க, மூணு நேரத்து கொடை போன நேற்று கொடையில சாத்தா பறக்குன்னா இப்ப வேற அடுத்த ஒரு நிகழ்ச்சி பக்கத்துல வந்தாச்சு.
ஆ. யாரையா? யாரு யாரு? ஆ பார்வதி. அம்மா. ஆமையா. ஆமோ. என்ன? ஆமா. ஆமா.
சாத்தாங்கதையும் சரியா படிக்க முடியல.
ஆ.
காலையில பேச்சியம்மன் சப்பானி மாடன் அவருக்கு ரெண்டு பேருக்கும் படிச்சு முடிச்சாச்சு.
அம்மா. முடிஞ்சாச்சு.
இப்போ நடக்கணும்னா ஒரே கதை மட்டும் தான் விடிய விடிய யாருக்கு படிக்க முடியும்னா தவாக்கி தான் முடியும்.
ஆ. ஆமா.
ஆனா இடையில ஒரு ஆள் நம்ம ஆள் பெரிய ஆள் இருக்காரு ஆலயத்துல.
அதுதான் முடியும். ஆ.
யாரே சொடல
யாரு?
ஆ மாயாண்டி சொல்லல.
ஆமா, அவருக்கும் படிக்க வேண்டி இருக்கு.
ஆ ஆமா, கொஞ்சம் படிக்கணும்ல.
அதனால
ஆமா
அது போச்சு சாமி. சரி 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 சரி. அப்படி இருக்க அதனால நேர காலம் காணாது, கொஞ்சம் கதையை வரை விரட்டி தான் படிக்க வேண்டியிருக்கு.
ஆமா ஆமா, சுருக்கமா படிச்சு முடிச்சிருங்க. நேரம் கொஞ்சம் ஆ ஆமா.
ஆ சரி சரி. அப்படி இருக்க வளர்த்தார்கள்.
ஆ
பார்வதியை வளர்த்து வரக்கூடிய காலத்தில் பதினாறு வயதாச்சு.
ஆமா.
பத்து வயதில் பெண்ணானா.
ஆனா ஆ ஆமா.
ஆன உடனே தர்க்கமுனிராஜனும் தேவி தாராவல்லி பெண்ணவளும் ஆலோசனை பண்ணி பேசிக் கொண்டிருக்காங்க.
ஆ பெண்ணவளும் ஓடி என்ன?
ஏமா, உமது மகள் பருவகாலம் வந்து விட்டது, காலாகாலத்தில் நல்ல மாப்பிள்ளையை பார்த்து உங்க மகளை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தாறு தேசமெல்லாம் ஓலை அனுப்பினார்கள்.
ஆ ஆமா. ஆ கொண்டு சொல்லி ஆமா.
ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்களும் ஆணை மேல, குதிரை மேல, ஒட்டகத்து மேல வராங்க.
ராஜாக்களும் ஆமா. அப்படி
அப்போதான் பார்வதா தேவியானோ அப்பா அழைத்தா, அப்பா, ஏ அப்பா தர்கராசா, எல்லாரும் கல்யாணத்து போல என் கல்யாணம் நடக்கக்கூடாது.
ஆ தர்கராசா கூடாதப்பா.
என் கல்யாணம் ஆணை கையிலே மாலை கொடுத்து ஆணை வீசிய மாலை யார் கழுத்தில் விழுகிறதோ அவர் தான் எனக்கு கணவர், அவர் தான் எனக்கு மாப்பிள்ளை என்றார்.
ஆமா. கொடுத்து ஆ விழுகிறதோ ஆமா. மாப்பிள்ளை. ஆமா
இதையெல்லாம் காதாலே கேட்ட தர்க்கமுனிராசன் சரி என்று சம்மதித்து ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்களுக்கு ஓலை அனுப்பினார்.
ஆமா. சரி. அப்படி ஆமா.
ஓலை அனுப்பும் வேளையிலே ஐம்பத்தாறு ராஜாக்கள் எல்லாம் சேர்ந்து அப்படியே தர்க்கனோட கோட்டையில ஐம்பத்தாறு ராஜாக்கள் ஆணை மேலே வருவார் கோடி, குதிரை மேலே ஒட்டகத்தில் பல்லாக்கிலே கால்நடையா வருவார் கோடி.
சரி.
தர்க்கனோட கோட்டையிலே தர்க்கனோட தானே வருவார்.
வருவாரே.
அப்படி தர்க்கனோட கோட்டையிலே தானே நல்ல வார போது அங்க உள்ள ராஜாக்களும் ஆன நல்ல பாவுதானே ஆணையத்தான் மேன்மணிக்கு மேன்மணிக்கு கொடுப்பாட்டி ஆணையத்தான் கொண்டு வந்து ஆன நல்ல கையதில மாலையத்தான் கொடுத்த போது ஆணை எது மாலையாதை கையில நல்ல வாங்கி எல்லாம் ஆலயத்தில் விட்டுடுமா.
ஆமா
அந்த இடத்தில் விட்ட மாலை ஆலயமா வருவதையா தாயான பார்வதியே ஆண்டவனை பகவான் என்னுடைய சுடரெல்லாம் இப்பொழுது நடக்குதையா.
ஆமா ஆமையா.
எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தா ஏ பாருங்க ஆண்டவர் என்ன அழைத்து கொண்டு போங்கள் ஐயா என்றல்லவோ சொன்னபோ பார்வதியா நினைப்பாளா?
ஆமா
பார்வதியா நினைக்கும் போது ஆண்டவன் தான் சோபரும் இன்றைய தினமதில் பார்வதிக்கு சுயவரம் தான் சுயவரம் நடக்குதுன்னு ஆண்டி நல்ல பண்டாரம் போ தொண்ணூறும் பத்து சென்ற தோண்ட நல்ல நானூறும் நரைத்த நல்ல கையதில திருவோடா பக்கத்தில் ஓ இழந்து ஒண்ணு ஆண்டி போலே இழந்து ஒண்ணா ஏ எடுத்தாரே சுடோமலை.
ஆமா.
பண்டாரத்தை போல வடிவம் கொண்டு
ஆமையோ.
கூட்டத்தோட கூட்டமா ஆட்களோட ஆட்களா நிற்கிறாரு.
அம்மா. ஓடி.
ஆணை கையில விட்ட வீசிய மாலை அந்த இடத்துல ஆண்டி பண்டாரங்கலத்துல வந்து விழுந்தது.
ஆமா. விழுது விழுது.
ஏ பண்டாரம், இங்க என்னையா வேலை?
ஏய். ஆ, இரும்படிக்கிற இடத்துல ஆ வந்திருக்க ஐயா.
ஐயா கல்யாண வீடு, சாப்பாடு வயிறார சாப்பிட்டு போகணும் வந்திருக்கேன். ஆ இரும்படிக்க இடத்துல இதுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
போறாங்க அப்படின்னு பரட்டை பூச்சி தட்டிட்டாங்க.
ஆமா. ஓடி.
இரண்டாம் முறை வீசிய மாலையும் அதே ஆண்டி காலத்துல வந்துச்சு.
ஆமா. விழுந்தது.
ஆண்டி பண்டாரம் மந்திரவாதி மாதிரி இருக்கு. இவன் இங்க வச்சுக்கிட்டு இருந்தோம்னா மீண்டும் மீண்டும் இவன் கழுத்துல வரும் ஆ சொல்லி ஊருக்கு கிழக்க ஓட்டப்பிள்ளையார் கோயில்ல அரச மரத்துல இருக்க கட்டி வச்சுட்டாங்க.
ஆ. ஆமா. விழும். ஆமா. ஆ. சரி. கெட்டி வச்சாச்சு.
ஆமா, கட்டி வச்சுட்டு பார்த்தாள் பார்வதி.
ஆ. ஆமா. என்ன?
ஆஹா, பகவான் ஒருவேளை மாறுவேடத்துல வந்திருப்பாரோ ஆ சொல்லி, ஆண்டவா பகவானே, அப்பா, இந்த முறை என் கையில வீசுகிறேன் என்று பார்வதி மாலை கையில வாங்கி வீசினான்.
ஆஹா. ஆ, வந்திருப்பாரோ. ஆ. ஆ. பகவானே. ஆ. சரி.
ஓட்டப்பிள்ளையார் கோயில் அமர்ந்திருந்த ஆண்டி பண்டாரங்கத்துல வந்தது.
வந்து விழுந்தது.
அதே ஆண்டி பண்டாரத்துல விழுந்துட்டு
எப்பா, கோட்டையில பெண் பிறந்தாலும் தலையிலே போட்ட விதி தப்பாது அன்று எழுத அரிச்சொல்ல முடியாதப்பா.
ஆ. ஆமாப்பா. தப்பாது. ஆமாப்பா.
உங்க அப்பாவுக்கு ஆறுதலை சொன்னா வந்தவங்க எல்லாம் இஞ்சி தூரம் குரங்கு போல ஆண்டி பண்டாரங்கலத்துல மாலை வந்துட்டேன்.
ஆ. ஆமா. ஆ, விழுந்துட்ட.
இவன் கையில என்ன எந்திரிங்க அப்படின்னு சொல்லி புறப்பட்டாங்க.
ஏய், எந்திரி வா போ.
உடனே ஆயிரம் ஓட்டு அரிசி பொங்கி போட்டிருக்கு.
ஆ. ஆமா.
பார்வதிக்கும் பகவானுக்கும் சுயவரம் நடந்தது.
இருந்தது.
குண்டோதரனை வரவழைத்து சோறு கறியெல்லாம் சாப்பிட சொல்ல பழைய அறையில தங்கியிருக்க இரவோட இரவாக பார்வதியை அழைத்து சென்றான்.
ஆமா. சொல்ல. ஆமா. ஆமையா. என்றால்.
காலையில மகளே என்று கதவை திறந்து தட்டும் போது மகளை காணவில்லை.
ஆ. ஆமா. காணல.
கண்டக்கோடாரி போட்டு வெட்டி பார்த்தாங்க.
சரி.
அதுபோல தான் வந்திருப்பது ஆண்டவன்.
ஆண்டவன்.
ஆகா, நம்மளை சிறு மகளை சிறையெடுத்து சென்றவா சென்று விட்டார்.
ஆஹா. சென்று விட்டான்.
விடக்கூடாது, இவரை வேலி வளர்க்க வேண்டும், பகவானை எரிக்க வேண்டும் சொல்லி இந்த தபோனி ராசமன்ன கோபங்காடும் கோபம் கொண்டான்.
ஆமா. வேணும். சொல்லி.
கோபம் ஏ கண்டு போலே கண் சிவன் நாம வேலியதை வளர்க்க வேணும். இவனை தான் இருக்கிறது என்று சொல்லி தக்கராச அறுபது அடி நீளத்தில இருபது அடி ஆழத்தில ஆழ நல்ல குழிகள் வெட்டி ஆமை நல்ல பலகை போட்டான். ஏழு வண்டி கமுது போட்டு ஏழு வழி எண்ணெய்களை குடகுடமா ஊத்துவாரா. அங்கினிய வளர்ப்பாரா, அங்கினை வளர்ப்பா. ஏ தக்க மூடி ராசமன்னே, தக்க மூடி இப்படி வெளியது வளர்க்கும் போது அமரலோகம் முழுவதெல்லாம் அனல் பறக்க செய்தாரே. பரமலோகம் முழுவதெல்லாம் படபறக்க செய்தாரே. ஏ கைலாசம் முழுவதையும், கைலாசம் முழுவதையும் ஏ கனல் பறக்க செய்தாரே.